காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த சில தினங்களாக அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே சித்தம் என்பதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் எபிசோடுகள் இந்த நிகழ்ச்சியை பேசிவிட்டேன். இதில் வந்து மகா பெரியவரை தொட்டு பல சமய கருத்துக்கள், சித்த நெறி பற்றி தான் ரொம்ப அதிகம் நான் பேசினதில்லை. பலர் என்னிடம் கேட்பதுண்டு, சித்தர்களை பற்றி நீங்கள் நிறைய எழுதியிருக்கிறீர்களே, ஏன் இந்த நிகழ்ச்சியில பேசுறதில்லை அப்படின்னு. பெரியவர் வந்து பெரியவரை சித்தர்கள் என்று சிலர் சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையில பெரியவர் வந்து ஒரு மடாதிபதி, ஒரு அத்வைத சன்னியாசி. சித்தர்கள் வேற, பெரியவர் வேற. பெரியவருக்கு வந்து கடமை இருந்தது. பெரியவர் வேதத்தை கொண்டாடினார், வேதப்படி எல்லாரும் நடக்கணும்னு சொன்னார். ஆனால் சித்தர்கள் அப்படி அல்ல. சித்தர்கள் இந்த வேத வழியெல்லாம் ஒரு வேதம் படித்து ஒரு குரு கிட்ட போய் பாடசாலையில சேர்ந்து ஒரு மாணவனாக தன்னை ஆக்கி கொண்டு அவருக்கு சிசுருட்சை செய்து சேவை செய்து படிப்படியாக பாடம் கற்று அனுபவம் பெற்று அப்படின்றதெல்லாம் பல சித்தர்கள் கிட்ட காணாத விஷயங்கள். ஒரு சில சித்தர்கள் அவர்களுக்கு சீடர்கள் இருந்து இருக்கலாம். ஆனால் பொதுவா பெரும்பாலும் சித்தர்கள் எப்படி தோன்றி இருக்கிறார்கள் அப்படின்னா, தங்கள் வாழ்க்கையில் தங்களுக்கு ஏற்பட்ட சில இடர்பாடுகள், சில கஷ்டங்கள், அந்த கஷ்டங்களில் இருந்துதான் அவர்கள் தோன்றி இருக்கிறார்கள். எனக்கு இந்த கஷ்டம் ஏன் வந்தது, நான் ஒரு தப்பும் பண்ணலையே, எனக்கு இந்த வியாதி ஏன் வந்தது, அல்லது எனக்கு இந்த ஏழ்மை ஏன் வந்தது, அல்லது எனக்கு இந்த உடம்பில் இந்த ஊனம் ஏன் வந்தது, இப்படி தங்களுக்குள் கேள்வி கேட்டுக்கொண்டு அப்புறம் அந்த கேள்விகளுக்குள்ள பூந்து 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 எவ்வளோ தூரம் உள்ள போக முடியுமோ போய் அவர்கள் தங்களுக்குள் தங்களை தேடி கண்டடைந்து கொண்டார்கள். அப்படி தங்களை தேடி கண்டடைந்து கொண்டவர்கள் எல்லாத்தையும் வெளியிலெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால தான் ஒரு சித்தர் எழுதுறாரு, காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா அப்படிங்கிறார். ஆனால் இன்னொரு சித்தர் என்ன சொல்றாரு, உள்ளம் கோயில் ஊனுடம்பு ஆலயம் கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கு தெள்ள தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் அப்படிங்கிறாரு. ஊனுடம்ப ஆலயம்ங்கிறாரு, ஒருத்தர் வெறும் காற்றடைச்ச பை அப்படிங்கிறார். சிவவாக்கியருங்கிற ஒரு சித்தரோ இன்னும் ஒருபடி மேலே போறார். சுட்ட சட்டி சட்டுவும் கரிச்சுவை அறியுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பாட்டு பாடியிருக்கார்.
அதாவது வெளியில தேடாதடா, வெளியில எதுவுமே இல்லை, நட்ட கல்லை சுற்றி வந்து நாலு புட்பம் சாற்றியே கிட்ட நின்று முணுமுணுப்பது ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ, நாதன் உள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவோம் கரிச்சுவை அறியுமோ அப்படின்னு கேட்கிறார். இந்த சித்த புருஷர்களுடைய பல பாடல்கள் இருக்கிறதே, அவைகளெல்லாம் பார்த்தா ஒண்ணுக்கு ஒண்ணு முரண். அவர்கள் கருத்து சுதந்திரம் மிகுந்தவர்கள், எல்லா விதமான கருத்துக்களோடும் வாழ்ந்தவர்கள். ஒருத்தர் இருக்குன்னு சொல்றதை இன்னொருத்தர் இல்லைன்னுவார். இருக்கு என்று சொல்லுவதில் இருக்கக்கூடிய அதே ஆழம், அதே அர்த்தம் இல்லை என்று சொல்லுவதிலும் இருக்கும். நமக்கு மண்டையை பிச்சுக்கலாமான்னு இருக்கும். அதான் சித்தர்களுடைய வெற்றி, அதான் சித்தர்களுடைய தன்மை. என்ன இப்படி இருக்கு, இப்படி முரண்பாடு இருக்கு அப்படின்னு சொன்னா முரண்பாடு தான், முரண்கள் தான் சித்தர்கள். ஒரு ஒழுங்கு இல்லாதவர்கள், ஒழுங்கில்லாத ஒழுங்கு அப்படின்னு அவர்களை சொல்லலாம். அப்படின்னா அவர்கள் அருளற்றவர்களா, அவர்களை பின்பற்றக்கூடாதா அப்படின்லாம் உடனே அவசரப்பட்டு கேள்வி கேட்டக்கூடாது. இந்த இடத்துல நான் ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் சொல்ல போறேன். தன்னை அறிந்தவன் சித்தன், தனக்குள் தன்னை தேடி சுயமாக தன்னை அறிந்து கொண்டவன் சித்தன். அவன் எப்படி தன்னை அறிந்து கொண்டான் அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு சித்தருடைய வாழ்க்கைக்குள்ள தனிப்பட்ட முறையில புகுந்து பார்த்து தெரிந்து கொள்ளணும். இப்ப நான் வந்து போகரை வைத்து ஒரு நாவல் எழுதியிருக்கேன், இறையுதிர் காடு அப்படின்னு பேர். ஆனந்த விகடன்ல ரெண்டு வருடம் கிட்டத்தட்ட தொடரா வந்து இன்றைக்கு புத்தகமாக அது கிடைக்கிறது. போகர் சித்தர் தான் பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகன் சிலையை செய்தார். ஒரு சிலை என்று சொல்லும் பொழுது அதை கல்லால செய்வோம், இல்லைன்னா உலோகத்தால செய்வோம், இல்லை மரத்தால செய்வோம், இல்லை மண்ணால செய்வோம். நாலால தான் செய்ய முடியும். ஆனால் போகர் சித்தர் விஷத்தால் செய்தார். விஷம் என்று சொல்லப்படுகிற பாஷாணங்களை கொண்டு, அதுவும் ஒரு விஷம் இல்லை, ஒன்பது விஷம், நவ பாஷாணங்களை கொண்டு, நவ பாஷாணங்களை கலந்து கலவையாக்கி அதை கொண்டு அந்த முருகன் விக்கிரகத்தை செய்தார். இதை கேள்விப்படும் பொழுதே நமக்கு வந்து வியப்பு, பல கேள்விகள். கல் இருக்கு, மண் இருக்கு, உலோகம் இருக்கு, மரம் இருக்கு, இத்தனை இருக்கும் பொழுது இதெல்லாம் விட்டுட்டு அவர் என்னத்துக்கு, அதுவும் பாஷாணம் விஷத்துக்கிட்ட போய், விஷத்தை யாராவது வணங்குவோமா? விஷத்தை பார்த்தாலே ஒதுங்குவோமே, அது மேல பட்டாலே ஆபத்தாச்சே, அப்படி இருக்கு அதை வணங்குவது அப்படிங்கிறது எப்படி? ஆனா நாம் இப்ப என்ன பண்றோம், அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக தீர்த்தத்தை குடிக்கிறோம், அபிஷேக பஞ்சாங்க பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்றோம், அவர் மேல வச்ச சந்தனம் மருந்தாக பயன்படுகிறது. இதெல்லாம் எப்படி? அப்போ போகர் ஏன் இப்படி செய்தார்?
அப்படி செய்ததற்கு என்ன காரணம்? ஏன் அவர் மற்ற உலோகங்களை எல்லாம் தவிர்த்தார், மற்றவைகளை தவிர்த்தார்? அப்புறம் எத்தனையோ தெய்வம் இருக்கும் பொழுது அவர் எதற்காக முருகனை செய்தார்? இப்படி போகரை தொட்டு கேள்விகள். இத்தனைக்கு இத்தனை கேள்விகளுக்கும் விடை தேடித்தான் நான் அந்த இறையுதிர்காடு அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதினேன். அதே போல ஒவ்வொரு சித்தர்களை பற்றியுமே நமக்கு வந்து தெரிந்த வரலாறு அப்படிங்கிறது ஒன்று உண்டு. இடைக்காடர் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அவரை பற்றி ஒரு கதை உண்டு. தேரையர் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அவரை பற்றி ஒரு கதை உண்டு. காகபுஜண்டர் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அவரை பற்றி ஒரு கதை உண்டு. பாம்பாட்டி சித்தர் என்று எடுத்துக்கொண்டால் அவரை பற்றி ஒரு கதை உண்டு. அந்த அவர்கள் மூலம் அந்த கதைகள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் தன்மை எப்படிப்பட்டது, அவர்கள் தங்களுக்குள் எப்படி தங்களை தேடி கண்டடைந்தார்கள், அப்புறம் அவர்கள் பெயரால் நமக்கு கிடைத்திருக்கிற பாடல்கள், இந்த பாடல்களை எல்லாம் அவர் எப்பொழுது எங்கே எப்படி எழுதினார்கள், அவர்கள் யாருக்காக எழுதினார்கள், எழுதியவர்கள் சில பாடல்களை ரொம்ப தெளிவாக புரியும்படி எழுதினார்கள், ஆனால் பல பாடல்களை துளி கூட புரிஞ்சுக்க முடியாதபடி எழுதி வைத்திருக்கிறார்கள், ஏன், எதனால்? இப்படி சித்தர்களை தொற்று நமக்குள்ள கேள்விகள் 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 கேள்விகள். இந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து அவர்களை நாம் அவர்கள் வாழ்க்கைக்குள்ள புகுந்து விடை தேடும் பொழுதுதான் நமக்கு அது கிடைக்குமே தவிர, தூரம் நின்று வெறும் கேட்டு நாம் வந்து அதை புரிந்து கொள்ள முடியாது. அந்த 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 முயற்சியை ரொம்ப ஆழமாக நாம் செய்யணும். இருந்தாலும் சில சித்த விஷயங்கள், நம் விஞ்ஞான உலகமே வியக்கிற சில சித்த விஷயங்கள், அவர்கள் எப்படிப்பட்ட ஆற்றல் படைத்தவர்கள், மனித சக்தியை அவர்கள் எப்படியெல்லாம் ஏந்தி உயர்த்தி பிடித்தார்கள் அப்படிங்கிறதுக்கு சாட்சி, அவைகளை தொட்டு காட்டுவது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். ஏன் சித்தர்களுடைய ஜீவ சமாதி அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிதாக கருதப்படுகிறது அப்படிங்கிறத பத்தி எல்லாமும் நாம் இப்ப தெரிஞ்சுக்க போறோம். நாளை வரை காத்திருங்க.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.